இந்த வீடியோ வந்து முழுக்க முழுக்க VijaySethupathi அவர்களுக்கும் விஜய் டிவி நிர்வாகத்திற்கும் மற்றும் இந்த பிக்பாஸ் நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கும் எண்டபல் ஷைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருக்காங்களே, ஸோ இவங்களுக்கு தான் இந்த வீடியோ வந்து சமர்ப்பணம். என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? அதாவது கடந்த கால சீசன்களில் வந்து நிறைய பேர் வந்து த்ரெட்னிங் பண்ணுவாங்க. உள்ள பிக்பாஸ் வீட்டு உள்ளார நீங்கள் நிறைய பேரை பார்த்துருப்பீங்க. பாலா, மகத்து, நம்மளோட பிரதீப் ஆண்டனியா இருக்கட்டும், அசீமா இருக்கட்டும், இன்னும் நிறைய பேர் வந்து உள்ள பிரச்சனைகள் பண்ணுவாங்க. பிரச்சனை பண்ணும்போது நான் அடிச்சிருவேன், உதைச்சிருவேன், மிரட்டிடுவேன், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உள்ள ஒரு மிகப்பெரிய விஷயத்தை வந்து பண்ணுவாங்க. இதை பண்ணதுக்கு அப்புறமும் உள்ள தைரியமாக ஹவுஸ்மேட்ஸ் இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, வீக்கெண்டில் ஹோஸ்ட் வந்து இதை கேட்டால் ஹோஸ்ட்டுக்கு பயப்படுவாங்க. பயப்பட்டு அதுக்கப்புறம் அவங்களோட கேரக்டரை மாற்றிப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு தான். பட் ஆனால் வீக் டேஸில் ஹவுஸ்மேட்ஸை மிரட்டுறான், வீக்கெண்டில் ஹோஸ்ட்டை மிரட்டுறாங்க அப்படின்னா எப்படி ஹவுஸ்மேட்ஸுக்கு பாதுகாப்பு அப்படிங்கிறது வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. ஏன்னா இந்த வீக் டேஸில் வந்து நிறைய பேரை மிரட்டிருப்பாரு இந்த ஆள். பேப்பர் ரவுடி பிரஜன் இருக்கார் பார்த்தீங்களா, வீக் டேஸில் நிறைய ஹவுஸ்மேட்ஸை, சுபிக்ஷாவாக இருக்கட்டும், viyana வை, விக்கல்ஸ் விக்ரம, எஃப்ஜேவை, எஃப்ஜேவெல்லாம் ஃபேமிலி ரிலேட்டடாக பேசுவான் அந்த ஆள். ஸோ இப்படி எல்லாத்தையுமே மிரட்டிட்டு வீக்கெண்டில் VijaySethupathi அவர்களை வந்து கண்டிச்சா இந்த ஆள் திருந்தி மறுநாள் வந்து கொஞ்சம் கரெக்டாக ஒழுங்காக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்பலாம். பட் ஆனால் விஜய் சேதுபதிக்கே மரியாதை இல்லை, நீ சொல்றதை நான் கேட்க முடியாது, நான் இப்படித்தான் அப்படின்னு ஒரு ஆள் சொல்லி சொல்றான் அப்படின்னா எப்படி இதுக்கப்புறம் அந்த ஹவுஸ்மேட்ஸ் இந்த ஆளு கூட வந்து இன்னும் வந்து பயணிக்க முடியும், எந்த இடத்துல அவங்களோட கேம் ஆட முடியும், எப்படி பயணிக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி உருவாகுது. இது என்னுடைய கேள்வி மட்டும் இல்ல, பொதுமக்களாக இருக்கக்கூடிய எல்லாருடைய கேள்வி. ஒரு ஆள் வந்து ரெட் கார்டு கொடுத்து வெளியில அனுப்புறதுக்கான எல்லா விதமான தகுதியும் இருக்கிற ஒரு ஆள் யாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா அது நம்மளோட prajin அவர்கள் மட்டும்தான். ப்ரோமோ நாலு அப்படி ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ப்ரோமோ நாலுல கிளியரா தெல்ல தெளிவா ஒரு விஷயம் தெரியுது. prajin வந்து வீட்டு உள்ளார இருந்துகிட்டு, ஏ விக்ரம், உனக்கு நான் வார்னிங் கொடுக்குறேன், உனக்கு நான் வார்னிங் கொடுக்குறேன், உன்னை கண்டம் பண்ணிடுவேன், உன்னை டேஷ் ஆக்கிடுவேன், உன்னை அடிச்சு பிரிக்க விட்டுருவேன், viyana வை உன்னையெல்லாம் வந்து அடிச்சு ஓட விட்டுருவேன், இப்படி சொன்ன சொன்ன ஒரு ஆளு வீக்கெண்ட்ல VijaySethupathi அவர்கள் வந்து சொல்லாம சொல்றாரு, நான் இப்படித்தான் இருப்பேன், என்ன நான் இப்படிதான் பண்ணுவேன், உன்னால என்ன முடியுமோ பண்ணிக்கோ. சேம் லைக் லிட்டரலா அதுதான் உண்மை. அந்த உண்மையை தான் prajin வந்து நேருக்கு நேரா அவர் ஃப்ரெண்டை வந்து காரி துப்பாத குறையா வந்து சொல்றாரு. ஒரு ஹோஸ்ட், ஒரு ஃப்ரெண்டு, ஒரு ஒரு நிகழ்ச்சியில விக்ரம் வந்து சொல்லியிருப்பாரு. என்ன சொல்லியிருப்பாரு? ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து போட்டதே முதல்ல தவறு அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார்ல. நான் அதுக்கு ஒரு படி மேலே ஏறி ஒரு ஹோஸ்டோட ஃப்ரெண்டை பிக் பாஸ்ல ஒரு ஹவுஸ்மேட்ஸா போட்டதே ஒரு மிகப்பெரிய தவறு அப்படிங்கிறது வந்து விஜய் டிவியும் இந்த நிர்வாகம் இருக்கல எண்டமல் சைடு இவங்களும் வந்து கூடிய சீக்கிரத்தில் உணர்ந்து உணர்வாங்க. ஏன்னா ஹோஸ்ட்டுக்கே அடங்காத ஒரு ஆளு, ஹோஸ்ட்டுக்கே அடங்காத ஒரு ஆளு எப்படி ஹவுஸ்மேட்ஸை வந்து நல்லா ட்ரீட் பண்ணுவான்னு நினைக்கிறீங்க? நீங்க யோசிச்சு பாருங்களேன். ஹவுஸ்மேட்ஸோட நிலைமையை யோசிச்சு பாருங்க. இது எங்க போய் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பாருங்க. ஒண்ணுமே இல்லை. என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா வச்சுக்கோங்க, வாணி கொடுக்குறாப்புல நம்ம ஆளு VijaySethupathi வராரு, கண்டிப்பா கேட்பாரு, நமக்கு எல்லாருக்குமே தெரியும்.
பிக்பாஸ் கிட்டே நான் சொல்லிடுவேன், கதவை திறந்து வச்சா வெளியில ஓடணும், சேதுகிட்ட வீக்கெண்ட்ல சொல்லி உன்னை அடி வாங்க வைப்பேன், கண்டம் பண்ணிடுவேன், என்ன சார் பேச்சு இதெல்லாம், இதெல்லாம் சொல்றதுக்கு நீங்க யாரு சார் அப்படின்னு சொல்லிட்டு VijaySethupathi மக்களோட கேள்வியா அதை அந்த இடத்துல வந்து எழுப்புறாரு. அதுக்கு திமிருத்தனமா தெனாவட்டுத்தனமா பிரச்சனை இருந்துச்சு, சார் நீங்க சொல்றதெல்லாம் வந்து நான் எதுவுமே பண்ணலைன்னு சொல்லி சொல்லலை, பட் ஆனா நான் இப்படிதான் ஒரு ஹோஸ்ட் கிட்ட நீ பண்ணது தப்புன்னு ஒரு ஹோஸ்ட் சொல்றாரு. ஹோஸ்ட் சொல்லல, ஹோஸ்ட் வந்து மக்களின் பிரதிநிதியா, VijaySethupathi மக்களோட பிரதிநிதியா அந்த இடத்துல வந்து நான் வந்து நீ பண்ணது தப்புடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது நான் இப்படித்தான் நான் இப்படித்தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லி சொல்வதற்கான தைரியம் யாரு கொடுத்தா? நீ வந்து பிக்பாஸ் வீட்டுல மற்ற ஹவுஸ்மேட்ஸ் மாதிரி நீயும் ஹவுஸ்மேட்ஸ் தான். ஒன்ன மாதிரி ஒரு ஹீரோ மெட்டீரியல், கமருதீன் ஒரு ஹீரோ மெட்டீரியல் தான், சபரி ஒரு ஹீரோ மெட்டீரியல் தான், நீ மட்டும் ஹீரோ மெட்டீரியல் கிடையாது. இன்னைக்கு காலையில இவங்க வந்து ஒரு விஷயத்த சொன்னாங்க, நாங்கள் வந்து ரொம்ப கடனில் மாட்டிக்கிட்டு இருக்கோம், எங்களோட குழந்தையோட ஃபீஸு இதெல்லாம் வந்து இதை டிபெண்ட் பண்ணியிருக்கு, எங்களுக்கு பெருசாக பல வாய்ப்புகள் இல்லைன்னு சொல்லி சொல்லும் பொழுது அப்படி இருக்கிற ஒரு ஆள் வந்து சக மனுஷனை மனுஷனை மதிக்க தெரியாதவன், சக மனுஷனை விட நான் பெரிய ஆளுன்னு சொல்லி சொல்றவன், சக மனுஷன் காமெடியை நான் வந்து ஹீரோன்னு சொல்லி சொல்றவன் எப்படிங்க முன்னேற முடியும்? அவனுக்கு இந்த கஷ்டம் மட்டும் இல்லை, இதுக்கு மேலே கஷ்டங்கள் வரும். நம்ம அதை பார்க்கும்போது கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா நம்மளும் ஒரு ஃபேமிலி இருக்கு, நம்மளும் வந்து ஒரு ஃபேமிலியை ரன் பண்றோம், நமக்கு கமிட்மெண்ட் தான் என்னன்னு தெரியும். பட் ஆனால் ஒரு ஆள் இப்படி போயிட்டு பிக்பாஸ் வீட்டில் நடந்துக்கும் போது அது எப்படி அவங்களுக்கு வந்து நம்ம பரிதாபப்பட தோணுன்னு எனக்கு தெரியல. VijaySethupathi ஒரு ஃப்ரெண்டா இருந்தாலும் ஓப்பனா கேட்கிறாரு, நீ பண்ண தப்புன்னு சொல்லிட்டு. அப்படின்னா இந்த இடத்துல வந்து விஜய் சேதுபதியை prajin வந்து ஒரு ஹோஸ்டா பார்க்கல, தன்னோட ஃப்ரெண்டா தான் பாக்குறாரு. அப்படின்னா எப்படிங்க உள்ள வச்சிருக்க முடியும்? ஹோஸ்ட ஃப்ரெண்டா பாக்குற ஒரு ஆளு பிக்பாஸ் விட்டு உள்ளார எப்படி வந்து நியாயமா நடுநிலையா ஆட முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? அந்த ஆள் திரும்ப திரும்ப தப்பு தான் பண்ணுவாப்ல. விஜய் சேதுபதிக்கே கொடுக்க முடியாத ஒரு மரியாதையை உள்ள இருக்க ஹவுஸ்மேட்ஸ் நம்ம எப்படி எதிர்பார்க்க முடியும்? இதுக்கப்புறம் எப்படி போக போகுது? இது எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. இதை இவர் சொன்ன உடனே இந்த இடத்துல வந்து ஒரு மிகப்பெரிய வார்னிங் கொடுக்காம இது ரொம்ப நேரம் போகணும்னு நினைக்கிறேன், உங்களோட ஃப்ரெண்டு பஞ்சாயத்துல இங்க தேவையா சேது ப்ரோ, இது ரொம்ப நேரம் போகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேர் எடுத்து வந்து போட்டு உட்கார்றாரு. இதுக்கு வந்து prajin வந்து என்ன சொல்றாருன்னா, சண்டை போட்டாலும் தப்புங்கிறீங்க, சண்டை போடலனாலும் தப்புங்கிறீங்க, சண்டை போட்டா அதை போய் கேட்டாலும் தப்புங்கிறீங்க, அப்படின்னா நான் என்னதான் சார் பேசுறது, நான் இப்படிதான் சார் நடந்துக்கிறதுன்னு சொல்லி நார்மலா கேட்கல. ஒரு ஹோஸ்ட் கிட்ட நான் இப்படி பண்ணுவேன் இப்படி செய்வேன், நீங்க யார் சார் அதை கேட்கறதுக்குன்னு சொல்லிட்டு நேருக்கு நேரா மூஞ்சிக்கு நேரா பேசலாம் அந்த ஆளு. VijaySethupathi உங்க ஃப்ரெண்டு, VijaySethupathi சார் அவர் உங்க ஃப்ரெண்டா இருக்கட்டும், உங்களோட ஃப்ரெண்டு பஞ்சாயத்துல வெளியில வச்சுங்க. இங்க பிக்பாஸ் வீடு, இங்க இருக்க கண்ட கண்டஸ்டன்ட்டுக்கு வந்து மரியாதை கொடுக்கணும். ரெண்டாவது அங்க இருக்கிறவங்களும் ஈக்குவலா பார்க்கணும். அங்க இருக்கவங்களும் கண்டஸ்டன்ட், அங்க இருக்கவங்களும் மனுஷன் தான். உங்க ஃப்ரெண்டு மட்டும் இங்க வந்து ஸ்பெஷல் கிடையாது. கடைசியில அந்த ஆள் இப்படி சொல்றான்ல, நீங்க சண்டை போட்டாலும் சொல்றீங்க, போடனாலும் திட்டுக்கிறீங்க, நான் எப்படி யார் முதல்ல சண்டை போடணும்னு சொல்லி சொன்னது? அப்படின்னா வந்து இந்த இடத்துல வந்து ஸ்கிரிப்ட் லீக் ஆயிருக்கு நண்பர்களே. அப்படின்னா பிக்பாஸ் டீமு பிரச்சனை உள்ள அனுப்பும் போது நீ சண்டை போடணும், உள்ள போயிட்டு ஃபைட் பண்ணணும்னு சொல்லி அனுப்புறாங்களா? எனக்கு புரியல, எதுக்கு அந்த ஆள் அதை சொல்லணும்? சண்டைங்கிறது அன்வான்டா போட்டாதான் ஷோ நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னது யாருங்க?
நம்ம கவின் இருந்த சீசனை பாத்துறீங்களா? அந்த சீசன்ல பெருசா என்ன சண்டை வந்திருக்கும்? அதுதான் ஹையஸ்ட் டிஆர்பி ரேட்டிங்கான ஒரு சீசனு. அப்பனா அது சுவாரஸ்யம் இல்லையா? சண்டை போட்டாதான் சுவாரஸ்யம் அப்படிங்கிற ஒரு பேசிக்கான ஒரு விஷயத்தை யாருங்க எடுத்துட்டு வந்தது? ஆக்சுவலா சொல்லி அனுப்பியிருக்காங்க போல இருக்கு. இது VijaySethupathi சொன்ன பதில் தான் எனக்கு இன்னும் கேவலமா இருக்கு. உங்களை சண்டை போட வேணாம்னு சொல்லல, பட் ஆனால் நாகரிகத்தை கடைபிடிங்கன்னு சொல்றேன். முதல்ல சண்டை போடுறேன்னு யாரு சொல்லலாம்? எனக்கு அதுவே புரியல. சண்டை போட்டாதான் நல்லா இருக்கும்னு யார் யார் சொன்னா? ஒரு ஷோ வந்து சண்டை போடாமலே சூப்பரா எடுத்துட்டு போகலாம். இவர் எப்படி சொல்றாருன்னா, இவர் இப்ப இவர் என்ன நினைச்சிட்டு இருக்காருன்னா, சண்டை போட்டா நம்ம ஹீரோவா தெரியும், சண்டை போட்டா நம்ம லைம் லைட்ல வருவோம், சண்டை போடுறது பிரச்சனை இல்லை, நீ எதுக்கு சண்டை போடுற அப்படிங்கிறது மேட்ரு, என்ன விஷயத்துக்காக நீ சண்டை போடுற அப்படிங்கிறது மேட்ரு, நீ எதுக்காக சண்டை போட்ட? என் பொண்டாட்டி ஒருத்தன் கேட்டான், எனக்கு வந்து கோவம் வந்துருச்சு, நான் வந்து கண்டம் பண்ணிடுவேன், டேஷ் பண்ணிடுவேன். என் ஒய்ஃப் ஒருத்தன் அப்படி பேசிட்டான், நான் வந்து டேஷ் பண்ணிடுவேன். என் ஒய்ஃப் ஒருத்தவங்க திட்டாங்க, நான் வந்து டேஷ் பண்ணிடுவேன். யார் யா நீனு? யார் விக்ரம் சொன்னதுல என்ன தப்புங்க? இப்ப புரியுதுங்களா? விக்ரம் சொன்னார்ல, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை ஒரு ஷோவில் வந்து விட்டதே தப்புங்க, அது வந்து ஒரு மிகப்பெரிய எமோஷனல் பாண்டிங்கா இருக்கு, சப்போர்ட்டா இருக்குன்னு சொல்லி சொல்றாருல, அது நூறு சதவீதம் முழுக்க முழுக்க ஒரு உண்மையான விஷயம். விக்ரமோட தனிப்பட்ட கேம் அப்படிங்கிறதெல்லாம் தூக்கி போடுங்க, பட் ஆனால் அவர் சொன்ன விஷயம் அப்படிங்கிறது நூறு சதவீதம் வந்து ஒத்துக்கொள்ள வேண்டிய விஷயம். இதை யார் ஒத்துக்கினாலும் ஒத்துக்காட்டியும் மக்கள் வந்து கூடிய சீக்கிரத்தில் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க. இந்த ஆள் இருக்கிற வரைக்கும் ஹோஸ்ட்டுக்கும் மரியாதை இல்லை, அங்க இருக்க கண்டஸ்டன்டோட நிலைமை நினைச்சா அதை விட பயமா இருக்கு. ஸோ இதை வந்து விஜய் டிவி நிர்வாகமோ அந்த விஜய் பிக்பாஸ் நடத்தி கொண்டிருக்க நிர்வாகமோ சேர்ந்து ஒரு முடிவெடுத்து இவரை வந்து வெளியேற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களோட கோரிக்கையா வந்து நான் வைக்கிறேன். ஏன்னா ஷோ பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது, உங்களுக்கு வேணா ப்ரோமோ பார்க்கறது வந்து ரொம்ப ஃபயரா இருக்கலாம். எனக்கு இதை விட யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஹோஸ்டுக்கே அந்த நிலைமைனா உள்ள இருக்கிற கண்டஸ்டன்டோட நிலைமையை நினைச்சாதான் ரொம்ப பரிதாபமாகவும் பயமாகவும் இருக்குது. சுத்தமா வந்து மரியாதை இருக்காது, யாருக்குமே ரெஸ்பெக்ட் இருக்காது. இதுக்கப்புறம் இன்னும் ரொம்ப எல்லாம் மீறி போவோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இதுக்கு ஒரு வார்னிங் VijaySethupathi கொடுக்கவில்லை என்றால் தன்னுடைய ஃப்ரெண்டை ஸ்டில் காப்பாத்துகிறார். ஏன்னா இந்த இடத்த அவர் பேசும்போதே இவ்வளவு தூரம் பேச விட்டதே தப்புங்கிற, இந்த இடத்துல இப்படி பேச விட்டதே தப்புங்கிற, இங்கே வந்து ஸ்டாப் பண்ணிடணும். சண்டை போட வேணாம்னு சொல்லல சார் சொல்லிட்டு விஜய் சேதுபதி சொல்றாரு. சண்டை போடும்போது நாகரிகமா சண்டை போடுங்க. எதுக்கு சண்டை போடணும் சார்? எதுக்காக சண்டை போடணும்னு இருக்குல்ல. ஒய்ஃபுக்கு பிரச்சனை போய் சண்டை போடுவாங்களா? சண்டை போடணும் அப்படின்னு இன்டென்ஷனாக வேணும்னே சண்டை போடுற மாதிரி இருந்தா அது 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 தப்பு இல்லை. அது சண்டை போட வேண்டிய நிலைமை வந்துச்சுன்னா சண்டை போட்டு தான் ஆகணும். பிக் பாஸ்னா சண்டை போட வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டால் சண்டை போடலாம், பட் தப்பு இல்லை. இது வந்து வேணும்னு நான் சண்டை போடுவேன், சண்டை போட்டால் தான் நல்லா இருக்கும், சண்டை போடணும் நீங்க தான் சொல்றீங்கன்னு சொல்லிட்டு சொல்றான். அதுக்கு வந்து ஒரு ஆள் வந்து நீ சண்டை போட வேணாம்னு சொல்ல, நாகரிகத்தை கடைப்பிடிங்கன்னு சொல்லிட்டு சொல்ற இதெல்லாம் எனக்கு ஒண்ணுமே புரியல. அந்த ஆள் வந்ததுல இருந்து பெரிய நாகரிகம் எதுவும் கடைபிடிச்சதில்லை, அது வேற விஷயம். லிட்டரலா விஜய் டிவியோ விஜய் சேதுபதியோ நம்மளோட பேப்பருடைய பிரச்சனை அவர்கள் வந்து மிரட்டுகிறார். இதற்கு ஒரு தக்க ஒரு முடிவு வந்து விஜய் டிவி நிர்வாகம் சேது ப்ரோ அவர்கள் வந்து எடுக்கணும். சேது ப்ரோ மேல நமக்கு ஆயிரத்தெட்டு கருத்து முரண்கள் இருக்கலாம், பட் ஆனா ஒரு ஹோஸ்டாக இருக்கக்கூடிய அவருக்கு அந்த இடத்துல மரியாதை தரவில்லை என்றால் அந்த கண்டஸ்டன்ட் யாரு அப்படி பண்றாங்களோ அவங்களை வெளியேற்ற வேண்டும் என்று சொல்லிக்கிட்டு நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் போட்டு விடுங்க. அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஏவி.